பாருங்கள், நம்ம குமார் அவர்கள் வந்து குப்பத்துலேருந்து வந்திருக்காரு இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக. இவர் தான் குமார் அவர்கள். வெங்கட்ராஜ் பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு. அவர் தான். இப்போ இந்த கட்டை என்னென்ன பண்ணணும் உங்களுக்கு? இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை. இது என்ன என்ன செய்யணும் உங்களுக்கு?
மேல் மாத்திரம் பேப்பர் வைக்கணும்னா
உள் ஃபினிஷிங், மேல் ஃபினிஷிங் ஒர்க்கு.
ஃபினிஷிங்.
இப்போ இது வந்து வெயிட்டு கம்மி பண்ணணும்.
வெயிட் கம்மி பண்ணோம், உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் ரெண்டும் பண்ணோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கிலோ வந்து 7 கிலோ 775 கிராம் இருக்குது. ஒரு வெங்கட்ராஜ் கட்டை அவர்கள். குமார் கட்டை போகிறாங்களா 7,800 இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். வெங்கட்ராஜ் அவர்கள் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக. உள் ஃபினிஷிங்கு மேல் ஃபினிஷிங் பண்ணணும். அப்படியே கட்டையை ரன் பண்ணுங்கள். இப்போ இவங்க கட்டை தான் இப்போ வெயிட்டு கம்மி பண்ணணும். இப்போ உள்ளாரையும் வெளியிலையும் சரி பண்ணணும்.
ஆமாம்.
பாருங்கள், இந்த கட்டை தான் உள்ளார வெளியிலையும் சரி பண்ணணும். சரி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்ததில் காமிக்கிறேன். இப்போ குமார் அவர்கள் வந்து குப்பத்தில் வந்துருக்காரு. இப்போ வந்து உள் ஃபினிஷிங்கும் மேல் ஃபினிஷிங் பண்ணணும். இந்த கட்டையை பாருங்க, உள்ளார வெளியில் பண்ணணும். அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள் கட்டையை. இப்போ இது மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. குமார் அவர்கள் குப்பம். இது வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து 7,800 இருக்குது. இப்போ ஃபினிஷிங் ஒர்க் மட்டும் தான் இது பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வெங்கட்ராஜ் பெங்களூர் அவர் கட்ட பாருங்க. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்க. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 7 கிலோ 775 கிராம் இருக்குது. இப்போ இது மேல் ஃபினிஷிங் வந்து பாருங்க, உதரெல்லாம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்க. இந்த உதரெல்லாம் வந்து ஷேப் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுதான் பெங்களூர் வெங்கட்ராஜ், குமார் குப்பம். இப்போ ஒரு கட்டை தான் ரெடி பண்ணுறேன். அடுத்தது வந்து குமார் கட்டையை ரெடி பண்ணணும். இந்த ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்ததில் காமிக்கிறேன். வெங்கட்ராஜில் தவில் பெங்களூர் பாருங்கள். அந்த தொப்பி ஓட்டெல்லாம் உதடு மொத்தமாக அதெல்லாம் சரி பண்ணியாச்சு, மேலேயும் கடைஞ்சாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் வந்து தொப்பி ஓட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாழ்ந்தால பக்கம் ரெடி பண்ணோம். இதுதான் வெங்கட்ராஜில் குமார். இப்போ உங்கள் கட்டையை தான் ரெடி பண்ணுறோம். இப்போ வளர்ந்தால ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. வெங்கட்ராஜ் அவர்கள் பெங்களூரு. அவர்கிட்ட பாருங்கள், உள் ஃபினிஷிங்கு வளர்ந்தால பக்கம் பண்ணியாச்சு, தொப்பி பக்கம் பண்ணியாச்சு. பாருங்கள் வளர்ந்தாலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு கட்டை தான் வெங்கட்ராஜ் கட்டை. ஒரு குமார் அவர்கள் ஒரு கட்டை உள் வேலை முடிச்சாச்சு, மேலே மேல் கட்சியில் போட்டாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம். வெங்கட்ராஜ் அவர்கள், வெங்கடராஜுலு பெங்களூர் அவர் கட்ட பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இப்போ அவங்ககிட்ட கைட்டு கொடுத்தா பேசுவாங்க.
மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. வெங்கடராஜலு பெங்களூர் இவர்கிட்ட தான் இப்போ ஃபினிஷிங் பண்ணுது. இப்போ அடுத்தது வந்து குமார் அவர்கள் கட்ட ஃபினிஷிங் பண்ண போகுது. ஒரு வேலை முடிஞ்சு எப்படி இருக்குது கரெக்டாக இப்போ ஃபினிஷிங் பண்ணுது?
அருமையாக இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்களா? அந்த உதரெல்லாம் எப்படி மொத்தமாக இருந்தது இப்போ கரெக்டாக இருக்குங்களா?
கரெக்டாக இருக்குது.
ம் சரி. அந்த உதடு வளர்ந்தல பக்கம் தொப்பி பக்கம் அதெல்லாம் இப்போ சரி பண்ணது கரெக்டாக ஆயிடுச்சு. ம் பாருங்கள். இப்போ கைட்டி அவர்கிட்ட கொடுக்குறான், பேசுவார். வெங்கடராஜலு பெங்களூர். குமார் குப்பம் அவர் கட்ட பாருங்க. தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. மேல் ஃபினிஷிங் வளர்ந்தாலும் ரெடி பண்ணணும். இதுதான் குமார், அப்படியே காட்டுங்க. இவர் கட்ட இப்போ தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தாலும் ரெடி பண்ணணும். குமார் அவர்கள் குப்பம் அவர் கட்ட பாருங்கள். உள் ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு, வலதலை பக்கம் முடிஞ்சது. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது குமார் அவர்கள். அவர் குமாரை காணா, இவர் தான் இருக்கிறாரு. வெங்கட்ராஜ் அவங்க ஃப்ரெண்டு இருக்கார். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். குமார் அவர்கள் குப்பம் அவர்கிட்ட இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. குமார் அவர்கள் குப்பம், இவர் தான் குமார். ஒரு கட்டையை தான் மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. ஒரு கட்டையை ரெடி பண்ணியாச்சு. மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. குமார் அவர்கள் குப்பம், குமார் அவர்கள் குப்பம் பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்கள்கிட்ட. இதுதான் குமார் குப்பம். என்ன பேர் உங்கள் பேர்?
வெங்கராஜ்.
குன்ராஜா? ஓகே. இவங்க கரெக்டாக இப்போ ஒரு கட்டை ரெண்டாவது கட்டை வந்து சரி பண்ணுது குமார் அவர்கள். பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். குமார் அவர்கள் குப்பம் அவர் தவள் கட்ட பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இப்போ அவங்ககிட்ட கொடுப்போம், பேசுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தவள் கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். அதான் குமார் அவர்கள் குப்பம் பெங்களூர். வெங்கராஜ் அவர்கள் கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சாச்சு. இதை கட்டிட்டு அவங்க பேசுவாங்க. எப்படி இருக்கு கரெக்டாக இப்போ உங்களுக்கு சரி பண்ணுதா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, கட்டிட்டு அடுத்து வீடியோவில் காமிக்கிறேன். குப்பம் பெங்களூரு வெங்கராஜ் அவர்கள்.
வெங்கராஜ்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அவர் குமார் கட்டையாக ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி பேசுவார். சொல்லுங்கள், எப்படி கரெக்டாக சரி பண்ணுது?
நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்களா? இப்போ மாவட்டம்லாம் எவ்வளோ மொத்தமாக இருந்தது, இப்போ கரெக்டாக இருக்குங்களா?
இப்போ கரெக்டாக இருக்குது.
மாவட்டம்லாம் கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாச்சு.
இப்போ கரெக்டாக வந்துருச்சு.
கரெக்டாக கொடுத்தாச்சு.
சொல்லுங்கள். ஒரு குமார் குப்பம். இப்போ எப்படிங்க உங்கள் கட்டை?
நல்லா இருக்குண்ணா.
சரி, இப்போ பாருங்க, மாவட்டம் உள்ளார நல்லா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாச்சு.
கரெக்டாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. ம்.
பாருங்கள், நல்லா ஃபினிஷிங் ஒர்க் பண்ணியாச்சு. உங்களுக்கு இதே மாதிரி கட்டை சரி பண்ணுவாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க, வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ இந்த கட்டை அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ அவங்க கிளம்புறாங்க ஊருக்கு. இப்போ எடுத்துன்னு கட்டை எடுத்துன்னு பேக்கிங் பண்ணி கிளம்புறாங்க. இப்போ அவர் குப்பம் கிளம்புறாரு, ஒரு பெங்களூர் கிளம்புறாரு பேக்கிங் பண்ணின்னு.
முடிஞ்சிச்சு.